வணக்கம் kanni rasi நேயர்களே, உங்கள் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது 27/7/2017 முதல் 13/2/2019 வரைக்கும் உங்கள் ராசியில் நீடிக்கப் போகிறது. நல்லவர்களை மதிப்புடன் நடத்தும் kanni rasi அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சியால் ராஜயோக வாழ்வு அமையப் போகிறது உங்களுக்கு. ராசிக்கு 12ஆம் இடமான சிம்மத்திலிருந்து 11ஆம் இடமான கடகத்திற்கு செல்வது சிறப்பு. பொருளாதாரம் பன்மடங்கு உங்களுக்கு உயரப்போகிறது. பெண்களால் நன்மை கிடைக்கும். கேது 6ஆம் இடமான கும்பத்திலிருந்து 5ஆம் இடமான மகரத்திற்கு வருவதால் அரசு வகையில் பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். சனி பகவான் ராசிக்கு 3இல் இருப்பதால் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். டிசம்பர் 18 விருச்சிகத்தில் இருந்து 4ஆம் இடமான தனுசு ராசிக்கு மாறுகிறார். இதனால் குடும்பத்தில் பகை பிரிவு ஏற்படுத்துவார். குரு பகவான் தற்போது ராசியில் இருப்பது சிறப்பு அல்ல என்றாலும் அவரதுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஆகஸ்ட் 31க்கு பின் 2ஆம் இடத்திற்கு இந்த குரு பகவான் செல்வதால் சுபபலன் அதிகரிக்கும். 2018 பிப்ரவரி 13 இந்த குரு பகவான் 3ஆம் இடத்திற்கு மாறுவதால் நன்மை குறையும். அடுத்தபடியாக காலவாரியான விரிவான பலனை நாம் பார்க்க போகலாம். 2017 ஜூலை முதல் டிசம்பர் வரையில் கையில் பணப்புழக்கம் இருக்கும். சமூகத்தில் மரியாதை உயரும். ஆகஸ்ட் 31க்கு பிறகு குரு பகவானால் நற்பலன் அதிகரிக்கப் போகிறது. பெண்களால் வாழ்வு மேன்மை பெறும். புதிய முயற்சி அனைத்திலும் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகவும் விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் குறைவின்றி கிடைக்கும். திட்டமிட்டபடி சுப நிகழ்ச்சி நடந்தேறும். புதுமண தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய வீடு கட்ட யோகம் உண்டு. அல்லது வசதியான வீட்டுக்கு குடிபுகுவீர்கள். தொழில் வியாபார வளர்ச்சியால் அமோக லாபம் கிடைக்கும். புதிய தொழில் அனுகூலத்தை கொடுக்கும். விரிவாக்க பணியிலும் ஈடுபட வாய்ப்பு உண்டு. பணியாளர்கள் கடந்த காலத்தை விட முன்னேற்றம் காண்பார்கள். பணிச்சுமை இருந்தாலும் அதற்கான பலன் கிடைக்கும். கலைஞர்கள் சுமாரான நிலையில் இருப்பர். முயற்சிகளில் இருந்த தடை, மனதில் ஏற்பட்ட சோர்வு ஆகஸ்ட் 31க்கு பிறகு மறையும். மாணவர்கள் அக்கறையுடன் படிப்பது அவசியம். குருவின் பார்வை பலத்தால் போட்டியில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. விவசாயிகள் எதிர்பார்த்த மகசூல் கிடைக்கும். நிலப்பிரச்சனைக்கு சுமூக தீர்வு உண்டாகும். பெண்கள் கணவர் மற்றும் குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. பிள்ளைகள் வகையில் இருந்த பிரச்சனைகள் மறையும். 2018 ஜனவரி முதல் 2019 பிப்ரவரி வரைக்கும் ராகுவால் பணப்புழக்கத்துக்கு குறைவே இருக்காது. சமூக மதிப்பு சிறப்பாக இருக்கும். ஆடம்பர வசதி பெருகும். கணவன் மனைவி இடையே அன்பு பெருகும். உறவினர்களால் உதவி உண்டு. தடைப்பட்ட திருமணம் நடந்தேறும். சிலர் புதிய வீடு வாகனம் வாங்குவர். 2018 பிப்ரவரி 13க்கு பிறகு முயற்சியில் தடை குறுக்கிடும்.
குரு பகவான் 2018 ஏப்ரல் 9 முதல் 2018 செப்டம்பர் 3 வரை வக்கரமடைந்து துலாம் ராசிக்கு மாறுகிறார். அவரால் நன்மை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளியிடையே ஒற்றுமை ஏற்படும். அரசு வகையில் உதவி கிடைப்பது அரிது. திருட்டு பயமும் ஏற்படலாம். பணியாளர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். 2018 பிப்ரவரி 13க்கு பிறகு விடாமுயற்சி தேவைப்படும். கலைஞர்களுக்கு எளிதில் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் மேம்பாடு அடைவர். எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். மக்களிடத்தில் செல்வாக்கும் பாராட்டும் கிடைக்கும். மாணவர்களுக்கு தேக்க நிலை மறையும். சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்பு கிடைக்கும். விவசாயிகள் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிக மகசூல் காண்பர். புதிய சொத்து வாங்கலாம். என் வழக்கு விவகாரங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். பெண்கள் கணவரின் அன்பும் ஆதரவும் பெற்று மகிழ்வர். உங்கள் ராசியுடைய பரிகாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளி ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு மற்றும் வியாழனன்று குரு பகவானுக்கு அர்ச்சனை, மேலும் பிரதோஷத்தன்று நந்தீஸ்வரருக்கு நெய் தீபம் இட்டு வழிபடுங்கள். நன்றி நண்பர்களே. இதேபோல் உங்களுடைய ராசி பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும் போதாது, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கான், அதாவது பெல் பட்டனையும் வந்து மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்படி நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் எந்த அப்டேட் போட்டாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.